மேஷம். மேஷராசி அன்பர்களே, தாய்வழி உறவில் எதிர்பார்த்த பண உதவி கிடைக்கும். உங்கள் முயற்சிக்கு வாழ்க்கை துணையின் ஒத்துழைப்பு கிடைக்கும். எதிர்பாராத பணவரவுக்கும் வாய்ப்பு உண்டு. பிள்ளைகளால் பெருமை உண்டாகும். கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். குடும்ப பெரியவர்களின் ஆலோசனை பயனுள்ளதாக இருக்கும். வியாபாரத்தில் விற்பனையும் லாபமும் கூடுதலாக இருக்கும். சக வியாபாரிகள் உதவி செய்வார்கள். கடந்த கால இனிமையான அனுபவங்களை நினைவு கூர்ந்து மகிழ்வீர்கள். சகோதரர்களால் பயனடைவீர்கள். விசேஷங்களை முன்னின்று நடத்துவீர்கள். வாகன வசதி பெருகும். வியாபாரத்தில் விஐபிகள் வாடிக்கையாளர் ஆவார்கள். உத்தியோகத்தில் தைரியமாக முக்கிய முடிவுகளை எடுப்பீர்கள். சிந்தனை திறன் பெருகும் நாள். மன அமைதிக்காக டென்களை தீர்த்திடுங்கள். நீண்டகாலம் நிலுவையாக உள்ள பாக்கிகள் வசூலாகும். உடல் நலமின்றி இருக்கும் உறவினரை போய் பாருங்கள். உங்களுடன் இருப்பதே உலகில் அர்த்தமுள்ளதாக காதலருக்கு தோன்றும். வேலையில் தவறை ஒப்புக்கொள்வது உங்களுக்கு சாதகமாக அமையும். ஆனால் அதை எப்படி இம்ப்ரூவ் செய்வது என்று ஆய்வு செய்ய வேண்டும். நீங்கள் புண்படுத்தியவரிடம் மன்னிப்பு கேட்க வேண்டும். எல்லோரும் தவறு செய்பவர்கள்தான். ஆனால் அதையே திரும்பவும் செய்பவர்கள் முட்டாள்கள் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். கடந்த காலத்தை சேர்ந்த ஒருவர் உங்களை தொடர்பு கொள்வார். இது நினைவில் கொள்ளும் நாளாக மாறும். இன்று மீண்டும் இன்னொரு முறை உங்கள் துணை மேல் காதல் வசப்படுவீர்கள். அஸ்வினி. நினைத்ததை சாதிக்கும் நாள். வியாபாரத்திலிருந்த தடை விலகும். எதிர்பார்த்த பணம் வரும். தம்பதிகள் ஒருவரை ஒருவர் அனுசரித்து செல்வது நன்மை. பரணி. அதிர்ஷ்ட வாய்ப்பு தேடி வரும். பணிபுரியும் இடத்தில் செல்வாக்கு உயரும். இழுபறியாக இருந்த வேலை நடக்கும். கார்த்திகை ஒன்று. எடுக்கும் முயற்சி வெற்றியாகும். மனசங்கடம் நீங்கும். உங்களுடைய வெளியூர் பயணம் நன்மையில் முடியும். ரிஷபம். ரிஷபராசி அன்பர்களே, காரியங்கள் அனுகூலமாகும். சகோதரர்கள் கேட்கும் உதவியை செய்வீர்கள். மாலையில் உறவினர்கள் மூலம் கிடைக்கும் செய்தி மகிழ்ச்சி தரும். வீட்டுக்கு தேவையான பொருட்களை வாங்குவீர்கள். உடல் ஆரோக்கியம் மேம்படும். நண்பர்கள் உதவி கேட்டு வருவார்கள். பிள்ளைகளின் விருப்பத்தை நிறைவேற்றுவீர்கள். வியாபாரத்தில் பணியாளர்களின் ஒத்துழைப்பு கிடைக்கும். லாபம் எதிர்பார்த்தபடியே இருக்கும். உங்கள் செயலில் வேகம் கூடும். சிலர் உங்களை நம்பி முக்கிய பொறுப்புகளை ஒப்படைப்பார்கள். வியாபாரத்தில் கூடுதல் லாபம் கிடைக்கும். உத்தியோகத்தில் சக ஊழியர்களிடம் நம்பிக்கையை பெறுவீர்கள். சாதித்து காட்டும் நாள். எதிர்பாராத பயணம் களைப்பை ஏற்படுத்தி ஆத்திரமூட்டலாம். உடலுக்கு ஆயில் மசாஜ் செய்து தசைகளுக்கு நிவாரணம் கொடுங்கள். இந்த நாளில் நீங்கள் பணம் பெறுவதற்கான வாய்ப்புகள் அதிகம். ஆனால் நீங்களும் தொண்டு செய்ய வேண்டும். ஏனெனில் இது உங்களுக்கு மன அமைதியை தரும். குடும்பத்தினர் ஒன்று சேரும்போது நீங்கள் மையமானவராக இருப்பீர்கள். வேலையில் அழுத்தம் அதிகமாவதால் மனதில் கலக்கம் தோன்றும். நாளின் பிற்பகுதியில் ரிலாக்ஸ் பண்ணுங்கள். தொழிலில் நிபுணத்துவத்துக்கு சோதனை ஏற்படும். விரும்பிய ரிசல்ட்டை பெறுவதற்கு முயற்சிகளில் கவனம் செலுத்த வேண்டும். உங்கள் குறைபாடுகளை நீங்கள் சரி செய்ய வேண்டும். இதற்காக நீங்கள் உங்களுக்காக நேரம் ஒதுக்க வேண்டும். உங்கள் கடந்த கால ரகசியம் ஒன்றை அறிந்து உங்கள் துணை காயப்படக்கூடும்.
கார்த்திகை இரண்டு மூன்று நான்கு நன்மையான நாள். வியாபாரம் செய்யும் இடத்தில் சிறு மாற்றம் செய்வீர். பணியாளர் ஒத்துழைப்பால் மனதில் நம்பிக்கை அதிகரிக்கும். ரோகிணி, செய்து வரும் தொழில் முன்னேற்றமடையும். எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும். தொழிலாளர் நிலை உயரும். மிருகசீரிடம் ஒன்று இரண்டு போட்டிகளை சமாளித்து நீங்கள் மேற்கொண்ட வேலையில் வெற்றி காண்பீர். உங்கள் செயல் லாபம் தரும். குடும்பத்தில் மகிழ்ச்சி அதிகரிக்கும்.
மிதுன ராசி அன்பர்களே, திடீர் செலவுகள் ஏற்படும். தேவையான பணம் இருப்பதால் சமாளித்து விடுவீர்கள். காரியங்களில் அனுகூலம் உண்டாகும். பிள்ளைகளுக்காக செலவு செய்ய வேண்டி வரும். உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. வாழ்க்கை துணையால் மகிழ்ச்சி உண்டாகும். மற்றவர்களுடன் வீண் மனஸ்தாபம் ஏற்பட வாய்ப்பு உள்ளதால் விவாதம் செய்வதை தவிர்க்கவும். வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபம் இருந்தாலும் பணியாளர்களால் செலவுகளும் ஏற்படும். கணவன் மனைவிக்குள் மனம் விட்டு பேசுவீர்கள். அவசரத்திற்கு கைமாற்றாக வாங்கியிருந்த பணத்தை திருப்பித் தருவீர்கள். வியாபாரத்தில் பாக்கிகள் வசூலாகும். உத்தியோகத்தில் புது அதிகாரி உங்களை மதிப்பார். அதிரடி மாற்றம் உண்டாகும் நாள். உங்களின் அபரிமிதமான சிந்தனை திறன் இயலாமையை எதிர்த்து போரிட உதவும். பாசிட்டிவ் சிந்தனைகளின் மூலமாக மட்டுமே இந்த பிரச்சனையை நீங்கள் சமாளிக்க முடியும். தாமதமான நிலுவைகள் வசூலாகும் என்பதால் பண நிலைமை மேம்படும். குடும்ப ரகசிய செய்தி உங்களை ஆச்சரியப்படுத்தலாம். உங்களுக்கு சுமையற்றதைப் போல கருத்தை முன்வைப்பதில் திளைத்து போவீர்கள். சகாக்களும் சீனியர்களும் முழு ஒத்துழைப்பு தருவார்கள் என்பதால் அலுவலக வேலை சூடுபிடிக்கும். தூரமான இடத்திலிருந்து மாலையில் பின்பகுதியில் எதிர்பார்த்த நல்ல செய்தி வந்து சேரும். இன்று உங்கள் துணையின் மேல் இன்னும் அதிகமாக காதல் வசப்படுவீர்கள். மிருகசீரிடம் மூன்று நான்கு அதிர்ஷ்டமான நாள். நேற்றைய எண்ணம் நிறைவேறும். பெரியோர் உதவி கிடைக்கும். மேற்கொள்ளும் முயற்சி நன்மையாகும். திருவாதிரை மனக்குழப்பம் நீங்கி தெளிவு கிடைக்கும். தன்னை வழி உறவினர் மூலம் தக்க உதவி கிடைக்கும். வெளியூர் பயணம் லாபம் தரும். புனர்பூசம் ஒன்று இரண்டு மூன்று நேற்று வரை இருந்த நெருக்கடி நீங்கும். எண்ணம் நிறைவேறும். தொழிலில் எதிர்பார்த்த லாபம் உண்டாகும். வரவேண்டிய பணம் வரும்.
கடகராசி அன்பர்களே, மனதில் இனம் தெரியாத சோர்வு ஏற்படக்கூடும். வாழ்க்கை துணை வழியில் செலவுகள் ஏற்படும். எதிர்பார்த்த பணம் கிடைப்பதில் தாமதம் ஏற்படும். உடல் நலனில் கவனம் தேவை. ஆனாலும் உங்கள் தேவையை அறிந்து மற்றவர்கள் உதவி செய்வது ஆறுதலாக இருக்கும். உறவினர்களால் சில சங்கடங்கள் ஏற்படக்கூடும். பொறுமை மிக அவசியம். வியாபாரத்தில் விற்பனையை அதிகரிக்க கூடுதலாக உழைக்க வேண்டியிருக்கும். சந்திராஷ்டமம் இருப்பதால் புதிய முயற்சிகள் தள்ளிப்போய் முடியும். மற்றவர்களுக்கு உதவி செய்யப்போய் உபத்திரவத்தில் சிக்கிக் கொள்ளாதீர்கள். வியாபாரத்தில் பழைய சரக்குகளை போராடி விற்பீர்கள். உத்தியோகத்தில் மற்றவர்களின் வேலையையும் சேர்த்து பார்க்க வேண்டி வரும். நிதானம் தேவைப்படும் நாள்.
கண்புரை நோய் உள்ளவர்கள் மாசுபட்ட பகுதிக்கு செல்வதை தவிர்க்க வேண்டும். ஏனெனில் புகை உங்கள் கண்களை மேலும் பாதிக்கலாம். முடியுமானால் சூரிய வெளிச்சத்தில் அதிகம் செல்வதை தவிர்த்திடுங்கள். ஒரு குடும்ப உறுப்பினரின் நோய் காரணமாக நீங்கள் நிதி சிக்கல்களை சந்திக்க நேரிடும். இருப்பினும் இந்த நேரத்தில் பணத்தை விட அவர்களின் உடல்நிலை குறித்து நீங்கள் கவலைப்பட வேண்டும். நண்பர்கள் கூடும் இடங்களில் உங்களின் நகைச்சுவையான இயல்பு உங்களை பிரபலமாக்கும். உங்கள் ஆயுள் முழுவதும் மறக்க முடியாத நாளிது. இன்று காதல் செய்யும் வாய்ப்பை நழுவ விடாதீர்கள். புதிய சிந்தனை உள்ளவர்களை டீல் செய்யும் போது இன்று நீங்கள் பெறும் கூடுதல் அறிவு உதவி செய்யும். இன்று நீங்கள் உங்கள் மனைவியுடன் நேரத்தை செலவிட போதுமான நேரம் கிடைக்கும். உங்கள் அன்பை பார்த்து உங்கள் காதலி இன்று உற்சாகமாகிடுவார். திருமணத்துக்கு பிறகு காதல் சாத்தியமா என தோன்றலாம். ஆனால் இன்று நாள் முழுவதும் அது சாத்தியம் என உங்களுக்கு தோன்றும். புனர்பூசம் நான்கு. திட்டமிட்டு செயல்பட வேண்டிய நாள். மனதில் இனம் புரியாத குழப்பம் உண்டாகும். குடும்பத்திலும் நிம்மதியற்ற கிளை ஏற்படும். வீண் பிரச்சனை தேடி வரும். பூசம். நம்பிக்கையுடன் மேற்கொண்ட வேலை இழுபறியாகும். அலுவலகத்தில் அதிகாரியால் நெருக்கடி அதிகரிக்கும். பயணத்தில் கவனம் தேவை. ஆயில்யம். உங்கள் தொழில் ரகசியங்களை தெரிந்து கொள்ள சிலர் முயற்சிப்பர். பேச்சில் கவனம் அவசியம். புதிய முயற்சி இன்று வேண்டாம்.
சிம்மராசி. சிம்மராசி அன்பர்களே, காரியங்களில் அனுகூலம் உண்டாகும் நாள். தந்தை வழியில் ஆதாயம் கிடைப்பதுடன் செலவுகளும் ஏற்படும். வாழ்க்கை துணை வழியில் ஆதாயம் கிடைக்கும். சிலருக்கு வீட்டில் அதிகரிக்கும் பொறுப்புகளின் காரணமாக உடல் வசதி உண்டாகும். உறவினர்களுடன் ஏற்பட்ட மனவருத்தங்கள் நீங்கி சுமூகமான உறவு ஏற்படும். நண்பர்களால் உதவியுண்டு. வியாபாரத்தில் பாக்கித் தொகை வசூலாகும். உங்கள் திறமைகளை வெளிப்படுத்த நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். சகோதர வகையில் நன்மையுண்டு. கல்யாண பேச்சுவார்த்தை வெற்றியடையும். வாகனத்தை சரி செய்வீர்கள். வியாபாரத்தில் நெளிவு சுளிவுகளை கற்றுக்கொள்வீர்கள். உத்தியோகத்தில் புது பொறுப்புகளை ஏற்பீர்கள். தெளிவு பிறக்கும் நாள். இன்னும் பரந்த மனதுடன் இருக்க உங்களுக்கு நீங்களே தூண்டுதலாக இருங்கள். அது நம்பிக்கையையும் வளைந்து கொடுக்கும் தன்மையையும் அதிகரிக்கும். ஆனால் அதே சமயத்தில் அச்சம், வெறுப்பு, பொறாமை, பழிவாங்குதல் போன்ற நெகட்டிவ் உணர்ச்சிகளை விட்டொழிக்க தயாராகுங்கள். செலவை கட்டுப்படுத்த முயற்சி செய்யுங்கள். அவசியமானவற்றை மட்டும் இன்று வாங்குங்கள். தினசரி வேலை அட்டவணையிலிருந்து விடுபட்டு நண்பர்களுடன் இன்று வெளியில் செல்லுங்கள். உங்கள் அன்பானவருக்கு உங்கள் வார்த்தைகள் புரியவில்லை என்று நீங்கள் நினைத்தால் இன்று அவர்களுடன் நேரத்தை செலவிடுங்கள். உங்கள் விஷயங்களை தெளிவுடன் அவர்களுக்கு முன் வைக்கவும். எந்த புதிய கூட்டு முயற்சிகள் மற்றும் பார்ட்னர்ஷிப்புகளில் கையெழுத்திடாமல் தள்ளியிருங்கள். இன்று நீங்களாக முன்வந்து செய்யும் வேலை நீங்கள் உதவும் நபருக்கு உதவியாக இருப்பது மட்டுமின்றி உங்களையே இன்னும் பாசிட்டிவாக பார்க்க உதவும். இதுவரை நீங்கள் செய்த கடின உழைப்பு இன்று உங்களுக்கு நல்ல பலன்களை தரும்.
மகம். மகிழ்ச்சியான நாள். குழப்பம் நீங்கி தெளிவு பிறக்கும். வாழ்க்கை துணையின் ஆதரவால் முயற்சி வெற்றியாகும். நினைப்பது நடக்கும். பூரம். கூட்டுத் தொழிலில் ஏற்பட்ட நெருக்கடி நீங்கும். வரவேண்டிய பணம் வரும். வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும். உத்திரம் ஒன்று. நண்பர்கள் உதவியால் வேலை நடக்கும். ஒரு சிலர் வெளியூர் பயணம் மேற்கொள்வீர். எதிர்பார்த்த பணம் வரும்.
கன்னிராசி அன்பர்களே, முக்கிய முடிவுகள் எடுப்பதற்கு மிகவும் உகந்த நாள். சகோதரர்களால் ஆதாயம் உண்டாகும். எதிர்பார்த்த பணம் கைக்கு வரும். சிலருக்கு வீட்டுக்கு தேவையான அத்தியாவசிய பொருள்களை வாங்கும் வாய்ப்பு ஏற்படும். சிலருக்கு எதிர்பாராத பணவரவும் திடீர் செலவுகளும் ஏற்படும். எதிரிகளால் ஏற்பட்ட இடையூறுகள் விலகும். வியாபாரத்தில் வழக்கமான நிலையே காணப்படும். பணியாளர்கள் நல்லபடி ஒத்துழைப்பார்கள். குடும்பத்தினருடன் சுப விஷயங்களில் கலந்து கொள்வீர்கள். அரசு காரியங்கள் நல்ல விதத்தில் முடியும். பிரபலங்கள் அறிமுகமாவார்கள். வழக்கில் திடீர் திருப்பம் வரும். வியாபாரத்தில் இரட்டிப்பு லாபம் கிடைக்கும். உத்தியோகத்தில் சில புதுமைகளை செய்வீர்கள். திடீர் யோகம் கிட்டும் நாள். உடல் நலம் மிகச் சரியாக இருக்கும். இருப்பிடத்துக்கான முதலீடு லாபகரமாக இருக்கும். ஒரே மாதிரியான வேலை அட்டவணையில் இருந்து விடுபட்டு இன்று நண்பர்களுடன் வெளியில் செல்லுங்கள். காதலில் ஆனந்த பரவசத்தை சிலர் காண்பார்கள். சிலருக்கு தொழில் முன்னேற்றம் கிடைக்கும். இரவில் அலுவலகத்திலிருந்து வீட்டிற்கு வரும்போது நீங்கள் இன்று கவனமாக வாகனம் ஓட்ட வேண்டும். இல்லையெனில் விபத்து ஏற்படலாம் மற்றும் பல நாட்கள் நீங்கள் நோய்வாய்ப்படலாம். உங்கள் களிப்பான திருமண வாழ்வில் இன்று மிக அழகான நாள். உத்திரம் இரண்டு மூன்று நான்கு. நினைப்பதை நடத்தி முடிக்கும் நாள். உடல் நிலையில் ஏற்பட்ட பாதிப்பு விலகும். செல்வாக்கு உயரும். நினைத்ததை சாதித்து முடிப்பீர். ஹஸ்தம். முயற்சியில் வெற்றி உண்டாகும். உத்தியோகத்தில் ஏற்பட்ட பிரச்சனை தீரும். எதிரிகளின் தொல்லை நீங்கும். வழக்கு சாதகமாகும். சித்திரை இரண்டு ஒன்று. செய்து வரும் தொழிலில் அக்கறை செலுத்துவீர். வருமானம் உயரும். உங்கள் தேவை நிறைவேறும். வெளியூர் பயணம் லாபம் தரும்.
துலாம். துளாராசி அன்பர்களே, புதிய முயற்சிகள் சாதகமாக முடியும். காரியங்களில் அனுகூலம் உண்டாகும். ஆனால் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. பிள்ளைகளால் எதிர்பாராத செலவுகள் ஏற்படும். சிலருக்கு குடும்பம் தொடர்பான வேலையை முன்னிட்டு சற்று அலைச்சல் ஏற்படலாம். மூன்றாவது நபர்களின் தலையீடு காரணமாக குடும்பத்தில் சிறு சிறு குழப்பங்கள் ஏற்படும். வியாபாரத்தில் விற்பனையும் லாபமும் அதிகமாக இருப்பது உற்சாகம் தரும். புதிய முயற்சி யாவும் வெற்றியடையும். பிள்ளைகள் குடும்ப சூழ்நிலை அறிந்து செயல்படுவார்கள். அனாவசிய செலவை கட்டுப்படுத்துவீர்கள். வியாபாரத்தில் வேலையாட்கள் கடமையுணர்வுடன் செயல்படுவார்கள். உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் உங்கள் வேலைகளை பகிர்ந்து கொள்வீர்கள்.
நினைத்தது நிறைவேறும் நாள். விளையாட்டிலும் வெளிப்புற செயல்பாடுகளிலும் பங்கேற்பது உங்கள் சக்தியை மீட்க உதவியாக இருக்கும். இருப்பிடத்துக்கான முதலீடு லாபகரமாக இருக்கும். பிள்ளைகள் படிப்பின் மீது கவனம் செலுத்தி எதிர்காலத்துக்கு திட்டமிட வேண்டும். காதலருடன் பழிவாங்கும் வகையில் நடந்து கொள்வதால் எந்த பலனும் கிடைக்காது. மாறாக நீங்கள் அமைதியாக இருந்து காதலர் மீதுள்ள உண்மையான உணர்வை விளக்க வேண்டும். தகுதியுள்ள அலுவலர்களுக்கு பதவி உயர்வு அல்லது பணப்பயன் கிடைக்கும். இந்த ராசிக்காரர் மிகவும் சுவாரஸ்யமானவர்கள். சில நேரங்களில் அவர்கள் மக்களிடையே, சில நேரங்களில் தனியாக நேரத்தை செலவிடுவது அவ்வளவு சுலபமல்ல. என்றாலும் இன்று நீங்கள் நிச்சயமாக உங்களுக்காக சிறிது நேரம் செலவழிக்க முடியும். உங்கள் துணையின் உறவினர் உங்கள் இனிமையான திருமண வாழ்வின் அமைதியை கெடுக்கக்கூடும். சித்திரை மூன்று நான்கு செயலில் லாபம் காணும் நாள். பிள்ளைகள் நலனில் அக்கறை கொள்வீர். பூர்வீக சொத்தில் ஏற்பட்ட பிரச்சனை முடியும். சுவாதி எதிர்பார்த்த பணம் வரும். வீட்டிற்கு தேவையான பொருட்களை வாங்குவீர். மன நிம்மதி உண்டாகும். விசாகம் இரண்டு மூன்று தொழில் புரியும் இடத்தில் சாமர்த்தியமாக செயல்படுவீர். செல்வாக்கு உயரும். வியாபாரிகளுக்கு வருமானம் அதிகரிக்கும்.
விருச்சிகம். விருச்சிக ராசி அன்பர்களே, மகிழ்ச்சியான நாள். ஆனால் தாயாரின் உடல் ஆரோக்கியத்தில் கூடுதல் கவனம் செலுத்தவும். சிலருக்கு வாழ்க்கை துணையுடன் மனஸ்தாபம் ஏற்பட வாய்ப்பு உள்ளதால் ஒருவரையொருவர் அனுசரித்து செல்வது நல்லது. புதிய முயற்சிகளை தவிர்த்து விடவும். நண்பர்களுக்காக செலவு செய்ய வேண்டி வரும். பிள்ளைகள் பணம் கேட்டு நச்சரிப்பார்கள். வியாபாரத்தில் விற்பனை சற்று சுமாராகத்தான் இருக்கும். எதிர்பார்த்த வேலைகள் தடையின்றி முடியும். தாயாருக்கு கைகால் வலி சோர்வு வந்து நீங்கும். வியாபாரத்தில் புது பங்குதாரரை சேர்ப்பீர்கள். உத்தியோகத்தில் சூழ்ச்சிகளை முறியடிப்பீர்கள். பழைய நினைவுகளில் மூழ்கும் நாள். உங்கள் ஆரோக்கியம் மற்றும் தோற்றத்தை மேம்படுத்திக் கொள்ள நிறைய நேரம் கிடைக்கும். யாரிடமிருந்தும் கடன் வாங்கியவர்கள் எந்த சூழ்நிலையிலும் கடனை திருப்பி செலுத்த வேண்டியிருக்கும். இது பொருளாதார நிலைமையை கொஞ்சம் பலவீனப்படுத்தும். வேலையில் டென்ஷன் மனதை ஆக்கிரமித்துக் கொண்டு குடும்பத்தினர் மற்றும் நண்பர்களுக்கு நேரம் ஒதுக்க முடியாமல் போகும். உங்கள் அன்புக்குரியவருக்கு உங்களின் நீடித்த காதல் ஆறு போல இருக்கும். உங்கள் வேலையில் திறமையை அதிகரிக்க புதிய டெக்னிக்குகள் பயன்படுத்துங்கள். உங்களை நெருக்கமாக கவனிப்பவர்கள் உங்களுடைய ஸ்டைல் மற்றும் தனிப்பட்ட செயல்முறையில் ஆர்வம் கொள்வார்கள். இந்த நாளை சிறப்பானதாக்க மறைந்திருக்கும் தகுதிகளை பயன்படுத்துவீர்கள். திருமண வாழ்வில் உண்மையான இன்பத்தை நீங்கள் இன்று அடைவீர்கள். விசாகம் நான்கு எதிர்பார்ப்பு நிறைவேறும் நாள். தாய்வழி உறவினர்கள் வழியே முயற்சியில் வெற்றி காண்பீர்கள். எதிர்பார்த்த பணம் வரும். அனுஷம் சூழ்நிலை அறிந்து செயல்படுவீர். வருவாயில் ஏற்பட்ட தடை விலகும். குடும்பத்தில் மகிழ்ச்சி அதிகரிக்கும். கேட்டை இழுபறியாக இருந்த வேலையை கையில் எடுத்து வெற்றி காண்பீர். நிதிநிலை உயரும். பெரியோர் ஆலோசனையை ஏற்பது நல்லது.
தனுசு. தனுசு ராசி அன்பர்களே, மனதில் உற்சாகம் பெருக்கெடுக்கும். நீண்ட நாளாக எதிர்பார்த்த பணம் கைக்கு வந்து சேரும். முக்கிய பிரமுகர்களின் அறிமுகம் கிடைப்பதுடன் அவர்களால் ஆதாயமும் கிடைக்கும். நண்பர்கள் உதவி கேட்டு வருவார்கள். வாழ்க்கை துணையால் மகிழ்ச்சி உண்டாகும். சிலருக்கு இளைய சகோதரர்கள் மூலம் எதிர்பாராத ஆதாயம் கிடைக்க வாய்ப்புண்டு. வியாபாரத்தில் பணியாளர்களை தட்டிக் கொடுத்து வேலை வாங்க வேண்டியிருக்கும். சவால்கள், விவாதங்களில் வெற்றி பெறுவீர்கள். உடன் பிறந்தவர்கள் ஒத்தாசையாக இருப்பார்கள். அதிகார பதவியில் இருப்பவர்கள் அறிமுகமாவார்கள். அரசால் அனுகூலம் உண்டு. வியாபாரத்தில் எதிர்பாராத தனலாபம் உண்டு. உத்தியோகத்தில் சில நுணுக்கங்களை கற்றுக்கொள்வீர்கள். தைரியம் கூடும் நாள். மன அழுத்தத்திற்கு எதிரான மருந்தாக புன்னகை வேலை செய்யும். இன்று பல புதிய நிதி திட்டங்கள் உங்களிடம் வைக்கப்படும். எந்த கருத்தும் தெரிவிப்பதற்கு முன்பு அவற்றின் சாதக பாதங்களை கவனமாக பாருங்கள். உங்கள் வீட்டு சூழ்நிலையில் மாற்றங்கள் செய்வதற்கு முன்பு மற்ற எல்லாவற்றையும் நீங்கள் ஏற்றுக்கொண்டீர்களா என்பதை உறுதி செய்யுங்கள். காதலரின் அம்பிலிருந்து தப்புவது கஷ்டம். நீங்கள் எதை செய்தாலும் ஆணையிடும் நிலையில் இருப்பீர்கள். இன்று உடனடி கவனம் செலுத்த வேண்டிய நிறைய பிரச்சனைகள் இருக்கும். இன்று உங்கள் துணை ஒரு முக்கியமான விஷயத்தில் உங்களுக்கு உதவி புரிவார். மூலம். முயற்சி வெற்றியாகும் நாள். முடியாது என்று மற்றவர்கள் கைவிட்ட வேலையை முடித்துக் காட்டுவீர். வருவாய் அதிகரிக்கும். செல்வாக்கு உயரும். பூராடம். வியாபாரத்தில் ஏற்பட்ட நெருக்கடி நீங்கும். எதிர்பார்ப்பு பூர்த்தியாகும். நம்பிக்கை அதிகரிக்கும். விருப்பம் நிறைவேறும். உத்திராடம் ஒன்று. குடும்பத்தினர் ஆலோசனையை ஏற்பீர். வியாபாரத்தை விரிவு செய்வதற்குரிய வேலைகளில் இறங்குவீர். எடுத்த வேலை வெற்றியாகும்.
மகர ராசி அன்பர்களே, தாயின் அன்பும் ஆதரவும் கிடைக்கும். பிள்ளைகளின் தேவைகளை மகிழ்ச்சியுடன் நிறைவேற்றுவீர்கள். சிலருக்கு திடீர் பணவரவுக்கும் திடீர் செலவுகளுக்கும் வாய்ப்புண்டு. பேச்சினால் பிரச்சனை வர வாய்ப்புள்ளதால் மற்றவர்களுடன் பேசும்போது வார்த்தைகளில் நிதானம் தேவை. அக்கம் பக்கத்தில் இருப்பவர்களுடன் அனுசரணையாக நடந்து கொள்வது நல்லது. வியாபாரத்தில் லாபம் கூடுதலாக கிடைக்கும். குடும்பத்தில் நிம்மதி உண்டு. இழுபறியாக இருந்த வேலை முடியும். எதிர்பார்த்த பணம் கைக்கு வரும். வெளியூரிலிருந்து நல்ல செய்தி வரும். உறவினர்களால் ஆதாயமும் உண்டு. வியாபாரத்தில் போட்டிகள் வரும். உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் உதவுவார்கள். தேவைகள் பூர்த்தியாகும் நாள். முன்கோபத்தால் சில பிரச்சனை ஏற்படலாம். வேகமாக முடிவெடுக்காதீர்கள். குறிப்பாக முக்கியமான நிதி டீல்கள் பற்றி பேசும்போது. குடும்பத்தினர் மற்றும் நண்பர்களுடன் ஜாலியாக இருக்கும் நேரம். இன்று உங்கள் அன்புக்குரியவர் உங்களுடைய தாறுமாறான நடத்தையை சமாளிக்க முடியாமல் ரொம்பவும் திணறுவார். இந்த ராசியின் சிறு வணிகர்கள் இன்று இழப்புகளை சந்திக்க நேரிடும். இருப்பினும் நீங்கள் கவலைப்பட வேண்டியதில்லை. உங்கள் கடின உழைப்பு சரியான திசையில் இருந்தால் நிச்சயமாக நீங்கள் நல்ல பலன்களை பெறுவீர்கள்.
பயணம் செல்வதாக இருந்தால் எல்லா ஆவணங்களையும் எடுத்துக்கொண்டீர்களா என்பதை உறுதி செய்யவும். அவர் அல்லது அவளின் பிறந்த நாளை மறத்தல் போன்ற விஷயத்துக்காக உங்கள் மேல் கோபத்தில் இருக்கலாம். ஆனால் மாலையில் அந்த ஊடல் மறையும். உத்திராடம் இரண்டு மூன்று நான்கு. நெருக்கடி நீங்கும் நாள். உங்கள் செயல்களில் ஏற்பட்ட தடை விலகும். குடும்பத்தில் மகிழ்ச்சி அதிகரிக்கும். வெளியூர் பயணம் லாபம் தரும். திருவோணம். மனக்குழப்பம் நீங்கி தெளிவு பிறக்கும். வியாபாரத்தில் முயற்சி லாபமாகும். சாதுரியமாக பேசி வேலைகளை முடிப்பீர். அவிட்டம் ஒன்று இரண்டு. எதிர்பார்த்த தகவல் வரும். பணிபுரியும் இடத்தில் ஏற்பட்ட பிரச்சனை விலகும். வருவாய் அதிகரிக்கும். பழைய கடன்களை அடைப்பீர்.
கும்பராசி அன்பர்களே, புதிய முயற்சிகளை பிற்பகலுக்கு மேல் தொடங்குவது சாதகமாக முடியும். பிள்ளைகள் கேட்டதை வாங்கித் தருவீர்கள். செல்பேசி மூலம் மகிழ்ச்சி தரும் செய்தி கிடைப்பதற்கு வாய்ப்புண்டு. எதிரிகள் மற்றும் பழைய கடன்கள் வகையில் எச்சரிக்கையாக இருக்கவும். சிலருக்கு வீண் அபவாதம் ஏற்படக்கூடும். மாலையில் சோர்வு நீங்கி உற்சாகம் பெறுவீர்கள். வியாபாரத்தில் சக வியாபாரிகளால் பிரச்சினை ஏற்படக்கூடும். ராசிக்குள் சந்திரன் இருப்பதால் நினைத்த வேகத்தில் சில வேலைகளை முடிக்க முடியாமல் தடை தாமதம் ஏற்படும். வியாபாரத்தில் வாடிக்கையாளர்களின் எண்ணிக்கை குறையும். உத்தியோகத்தில் அதிகாரிகள் அலைக்கழிக்கப்படுவார்கள். சகிப்புத்தன்மை தேவைப்படும் நாள். உங்கள் உற்சாகத்தை அதிகரிக்க மனதில் அழகான மதிப்புமிக்க படத்தை பதிய வையுங்கள். நிதி நிலைமை நிச்சயமாக மேம்படும். உங்கள் அழகும் பர்சனாலிட்டியும் சில புதிய நண்பர்களை உருவாக்க உதவியாக இருக்கும். உங்கள் காதல் கதை இன்று ஒரு புதிய திருப்பத்தை எடுக்கலாம். உங்கள் பங்குதாரர் இன்று திருமணத்தை பற்றி உங்களுடன் பேசலாம். இந்த விஷயத்தில் எந்த ஒரு முடிவையும் எடுப்பதற்கு முன் நீங்கள் கருத்தில் கொள்ள வேண்டும். இன்று உங்கள் வேலையை உங்கள் பாஸ் பாராட்டக்கூடும். இது நீங்கள் நேரம் கொடுக்க முயற்சிக்கும் ஒரு நாள். ஆனால் உங்களுக்காக நேரம் கிடைக்காது. இன்று உங்கள் துணை ஒரு முக்கியமான விஷயத்தில் உங்களுக்கு உதவி புரிவார். அவிட்டம் மூன்று நான்கு. கவனமாக செயல்பட வேண்டிய நாள். குழப்பத்திற்கு இடம் கொடுக்காமல் செயல்படுவது நல்லது. உழைப்பிற்குரிய லாபம் கிடைக்கும். சதயம். வேலை பார்க்கும் இடத்தில் எதிர்பாராத பிரச்சனை தோன்றும். எண்ணத்திற்கு மாறாக சில செயல் நடைபெறும். நட்புகளால் சங்கடத்திற்கு ஆளாவீர். பூரட்டாதி ஒன்று இரண்டு மூன்று. புதிய முயற்சிகளை ஒத்திவைப்பது நல்லது. பிறரை அனுசரித்து செல்வதால் எதிர்பார்ப்பு பூர்த்தியாகும்.
மீனம். மீனராசி அன்பர்களே, இன்று எதிலும் சிந்தித்தும் பொறுமையுடனும் செயல்பட வேண்டிய நாள். எதிர்பாராத செலவுகளால் சிலருக்கு கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலையும் ஏற்படும். வாழ்க்கை துணையின் தேவைகளை பூர்த்தி செய்யும் வகையில் அலைச்சல் உண்டாகும். நண்பர்களால் காரிய அனுகூலம் ஏற்படும். சகோதரர்களிடம் எதிர்பார்த்த பணம் கிடைப்பது தாமதமாகும். வியாபாரத்தில் வாடிக்கையாளர்களிடம் அனுசரணையாக நடந்து கொள்வது நல்லது. மறைமுக விமர்சனங்களும் தாழ்வு மனப்பான்மையும் வந்து செல்லும். உறவினர் நண்பர்களுடன் நெருடல்கள் வந்து நீங்கும். வியாபாரத்தில் போட்டிகளையும் தாண்டி ஓரளவு லாபம் வரும். உத்தியோகத்தில் சக ஊழியர்களால் சங்கடங்கள் வரும். அதிகம் உழைக்க வேண்டிய நாள். உடற்பயிற்சி செய்து உடல் எடையை கட்டுப்படுத்துவீர்கள். இன்று முதலீடுகள் தவிர்க்கப்பட வேண்டும். திருமண ஒப்பந்தம் செய்து கொள்ள நல்ல சமயம். ரொமான்ஸுக்கான வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் குறுகிய நேரம்தான் இருக்கும். முக்கியமான ஃபைல்களை எல்லா வகையிலும் முழுமையாக முடித்துவிட்டதாக உறுதியாக தெரிந்தால் தவிர பாஸிடம் ஒப்படைக்காதீர்கள். இலவச நேரத்தில் நீங்கள் இந்த நாளில் எந்த விளையாட்டையும் விளையாடலாம். ஆனால் இந்த நேரத்தில் ஒருவித சம்பவம் ஏற்பட வாய்ப்புள்ளது. எனவே கவனமாக இருங்கள். திருமண வாழ்க்கையில் ஒரு கடினமான அத்தியாயத்தை சந்தித்த பின் இன்று உங்கள் வாழ்வில் மீண்டும் வசந்தம் வீசும். பூராட்டாதி நான்கு. வரவு செலவில் கவனமாக இருக்க வேண்டிய நாள். எதிர்பாராத செலவு தோன்றும். ஒரு சிலருக்கு திடீர் பயணம் ஏற்படும். உடல்நிலையில் கூடுதல் கவனம் தேவை. உத்திராட்டாதி. வேலை பலு அதிகரிக்கும். மனம் சோர்வடையும். மறைமுக எதிரிகளால் சங்கடமுண்டாகும். பண விவகாரத்தில் எச்சரிக்கையாக இருப்பது அவசியம். ரேவதி. வழக்கமான வேலைகளிலும் நெருக்கடி தோன்றும். புதிய முயற்சி இன்று வேண்டாம். கடன் கொடுப்பதையும் வாங்குவதையும் தவிர்க்கவும்.